கன்னியாகுமரி மாவட்டம் ரீத்தாபுரம் பேரூராட்சியில் பணியாற்றும் ஊழியர்கள் போலி சான்றிதழ்கள் சமர்ப்பித்து அரசு பணியில் சேர்ந்ததாக குற்றம் சாட்டி ஆடியோ வெளியிட்ட பேரூராட்சி தலைவரை முற்றுகையிட்ட ஊழியர்களின் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த குளச்சல் போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்த நிலையில் இரு தரப்பைச் சேர்ந்தவர்களும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் ரீத்தாபுரம் பேரூராட்சி தலைவராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த எட்வின் ஜோஸ் என்பவர் செயல்பட்டு வரும் நிலையில் ரீத்தாபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பாம்புரி வாய்க்கால் கரையோரம் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் புதிதாக தொடங்க இருக்கும் மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி பொதுமக்கள் பேரூராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்கியதாக குற்றம் சாட்டி தலைவர் எட்வின் ஜோஸ் மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பேரூராட்சி அலுவலகம் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த பேரூராட்சி தலைவர் எட்வின் ஜோஸ் போராட்டம் நடத்துபவர்களின் உறவினர்கள் பேரூராட்சி அலுவலகத்தில் பணியாற்றி வருவதாகவும் அவர்கள் போலி கல்வி சான்றிதழ், போலி மருத்துவ சான்றிதழ்களை சமர்ப்பித்து அரசு வேலை பெற்று பணியாற்றி வருவதாகவும் அவர்களுக்கு எதிராக போராடுங்கள் என ஆடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த ஆடியோ சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தலைவர் எட்வின் ஜோஸை கண்டித்து திமுகவைச் சேர்ந்த 7வது வார்டு உறுப்பினர் ஜெயசேகர் என்பவர் பேரூராட்சி அலுவலகம் முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அவருக்கு போட்டியாக தலைவர் எட்வின் ஜோஸும் அருகே அமர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த தகவல் அறிந்த பேரூராட்சி அலுவலகம் முன்வந்த பேரூராட்சி ஊழியர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் தலைவர் எட்வின் ஜோஸை முற்றுகையிட்டு அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கி ஆபாச வார்த்தைகளால் வசைபாடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த குளச்சல் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது ஊழியர்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகளை தலைவர் எட்வின் ஜோஸ் முன்வைத்து வருவதாகவும் அவர் செய்யும் ஊழலுக்கு ஒத்துப்போகாத ஊழியர்களை இடமாற்றம் செய்வது, மிரட்டுவது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வருவதாக கவுன்சிலர் ஜெயசேகர் முன்வைத்தார். இதனையடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி போலீசார் அனுப்பி வைத்த நிலையில் தலைவர் எட்வின் ஜோஸ் தரப்பிலும் கவுன்சிலர் ஜெயசேகர் தரப்பிலும் தங்களை தாக்க முயன்றதாக குளச்சல் காவல் நிலையத்தில் புகாரளிக்கப்பட்ட நிலையில் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரீத்தாபுரம் பேரூராட்சி தலைவராக எட்வின் ஜோஸ் பேசுகின்றேன். முக்கியமாக ஒன்றை கேட்டுக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டிலேயே 490 பேரூராட்சிகள் உள்ளன. இந்த பேரூராட்சிகளில் 2 ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பேரூராட்சி வளர்ச்சி பணிகளில் சுதந்திர இந்தியாவில் இதுவரைக்கும் இவ்வளவு வளர்ச்சியை நீங்கள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. இதை தாண்டி உங்களுடைய மனநிலைகள் மாறுபடுகிறது என்று சொன்னால் அது உங்களுடைய வயிற்றெரிச்சலை தான் காட்டும். நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ரீத்தாபுரம் பேரூராட்சியில் போராட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. மிக முக்கியமாக போராடக்கூடியவர்களுடைய உறவினர்கள், ஊர்க்காரங்க, நிறைய பணியாளர்கள் பேரூராட்சியில் பணிபுரிகின்றார்கள். இந்த பேரூராட்சியில் பணிபுரிகின்ற குடிநீர் பணியாளர்கள் இந்த பணியில் சேரும்போது தவறான சான்றிதழ்களை கொடுத்து ஒரு தேச விரோத குற்றச் செயலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த தேச விரோத செயல் என்னவென்று சொன்னால், போலி சான்றிதழ், போலி மருத்துவ சான்றிதழ், ஒரே நாளில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து மறுநாள் அதற்கான இன்டர்வியூ கார்டு எல்லாம் அனுப்பி எந்த விதமான பிறவி நோய்களும் இல்லாமல் பிறவி நோய் இருப்பதாக சான்று பெற்று பணியில் இருக்கின்றார்கள். இவர்களை கைது செய்ய கோரி போராட்டம் நடத்தலாம். ஒன்று. இரண்டாவது, இந்த பேரூராட்சியில் அனைத்து மக்களுக்கும் தினமும் தண்ணீர் கொடுப்பதாக தவறான ஒரு செய்தியை மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநில நிர்வாகத்துக்கும் இந்த பேரூராட்சி குடிநீர் பணியாளர் வழியாக, செயலதிகாரி வழியாக தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு அப்படி கொடுக்கல. அப்போ தினமும் தண்ணி கொடுங்கள் என்று சொல்லி நம்ம ஒரு போராட்டம் நடத்தலாம். இரண்டு. மூன்றாவதாக, நம்முடைய ரீத்தாபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட 99 ஏக்கர் பரப்பளவு கொண்ட உப்பளம் பகுதியில் அந்த குடியிருப்புகள் போக மீதமுள்ள இடத்தில் குளச்சல் நகராட்சிக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது, சைமங்காலனி ஊராட்சிக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரீத்தாபுரம் பேரூராட்சிக்கென்று அவர்கள் சட்டப்பூர்வமாக எந்த விதமான இடமும் ஒதுக்கி தரவில்லை. இதற்காக போராடலாம். மிகப்பெரிய ஒரு விளையாட்டு மைதானம் உருவாவதற்கு முயற்சி எடுங்கள் என்று போராடலாம். இந்த பேரூராட்சி பகுதிக்குள் எந்த விதமான அரசு வங்கிகள் இல்லை. அந்த வங்கிகளை கொண்டு வருவதற்கு போராடலாம்.
ஒரு சிறு தொழில்கள், அரசு சார்ந்த ஒரு சிறு தொழில்கள் எந்த தொழிலும் இல்லை, அதை கொண்டு வருவதற்கு போராடலாம். ஆகவே இதை போன்று மக்கள் நலன் சார்ந்து மக்கள் அக்கறையோடு போராடக்கூடிய போராட்டங்கள் உள்ளன. சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய எதிர்த்து போராடக்கூடிய செயலும் இருக்கிறது, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களும் இருக்கிறது. தகுதியுடைய ஒருவனுடைய வேலை பறிபோய் தகுதியற்றவன் அந்த வேலையில் உட்கார்ந்திருக்கின்றான், அவனுக்கு எதிராக போராடலாம். ஆகவே அதை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களை திசை திருப்பி தேவை எங்க போராட வேண்டுமோ அங்க போராடாமல் ஏதோ ஒரு காரணமும் உள்நோக்கத்துக்காக எங்கேயோ போராடுவது அது முறையல்ல. ஆகவே பேரூராட்சி தலைவர் என்கிற முறையில் இதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஆகவே நீங்கள் போராட்டம் என்ற முயற்சியை எடுக்கும் போது ஏதாவது ஒன்று இப்படி ஒரு செய்தியை என் வாயிலிருந்து நீங்கள் கேட்க வேண்டிய சூழல் உருவாகும். ஆகவே இதை போன்று இன்னும் இருக்கிறது. பேரூராட்சியில் நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். பேரூராட்சியில் பணிபுரிகின்ற குடிநீர் பணியாளர்கள், அங்கு பணிபுரிகின்ற பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறை, தலைவருடைய அறை, செயல் அலுவலருடைய அறை, அவர்கள் சமையல் செய்யக்கூடிய அந்த ஒரு டீ எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த டீ போடக்கூடிய ஓய்வறை, இந்த பகுதிகளில் எல்லாம் ரகசிய கேமரா வைத்து அதை படம் பிடித்து வைத்திருக்கின்றார்கள். 4 வருடங்கள் 5 வருடங்களுக்கு முன்பு உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இன்னைக்கும் அந்த வீடியோஸ் நம்ம 2022 தான் உள்ள போறோம். 2022க்கு முன்னாடி உள்ள வீடியோ எல்லாம் என்ன செய்திருக்காங்க, இன்னைக்கு கையில வச்சிருக்காங்க. அப்ப 5 வருடங்களாக தங்களுடன் பயணிக்கின்ற ஒரு சக பணியாளர்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அதையே இன்னை வரைக்கும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மனநிலையெல்லாம் மிக ஒரு தவறான ஒரு அணுகுமுறை மனநிலை. ஆகவே இதையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய இந்த பணியாளர்களை கைது செய்ய வலியுறுத்தி போராடலாம். இதற்கான ஆவணங்கள் என்னிடம் இருக்கிறது, இதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜும் என்னிடம் இருக்கு. அவங்களிடம் இருந்து நமக்கு கிடைத்ததுதான் அந்த தகவல்கள் 2022க்கு முன்ன உள்ளது. ஆகவே இந்த குடிநீர் பணியாளர்கள் இந்த தவறான செயலில் ஈடுபடுபவர்களை நோக்கி இவர்களை கைது செய்ய வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்ளலாம். ரீத்தாபுரம் பேரூராட்சி நிர்வாகம் வழியாக அந்த துறை சார்ந்த நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். அங்கு போராட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. நான் இப்ப கூறியதற்கு எல்லாத்திற்கும் அடிப்படை ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. ஆகவே போராடக்கூடியவர்கள் இந்த தவறான செயலில் ஈடுபட்ட குடிநீர் பணியாளர்களை நோக்கிதே இருக்க வேண்டுமே தவிர மக்களுக்கு எது பேரூராட்சிக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை கொண்டு போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே மக்களே, நீங்கள் போராட வேண்டிய விஷயம் மக்களுக்கு தேவையானதாக இருக்க வேண்டுமே தவிர ரீத்தாபுரம் பேரூராட்சிக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை கொண்டு ரீத்தாபுரம் பேரூராட்சியை நோக்கி இருக்கக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.